வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சிறந்த மியூச்சுவல் ஃபண்டை பற்றி தான் பேசியிருக்கின்றோம். அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபாய் அந்த மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தற்பொழுது ஏழு புள்ளி அறுபத்தாறு லட்சமாக உங்களுக்கு கிடைத்திருக்கும். பொதுவாக மியூச்சுவல் ஃபண்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரஸ்பர நிதி திட்டங்கள் நீண்ட கால அடிப்படையில் செய்யக்கூடிய முதலீடுகளில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத ஒரு லாபத்தை அள்ளித்தருபவை தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு லட்சம் ரூபாய் முதலீட்டை ஏழு புள்ளி அறுபத்தாறு லட்சமாக உயர்ந்திருக்கிறது. அது என்ன ஃபண்டுன்னு கேட்டிங்க அப்படின்னா மோதிலால் ஒய்ஸ்வால் மியூச்சுவல் ஃபண்டு தான். இந்த மோதிலால் ஒய்ஸ்வால் மியூச்சுவல் ஃபண்டு நிறுவனத்தினுடைய பெரும்பாலான திட்டங்கள் நல்ல லாபத்தை தரக்கூடியவையாக இருக்கின்றன. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பிளாக்ஷிப் திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பிளாக்ஷிப் திட்டமான Motilal Oswal mid cap mutual fund திட்டம் தொடங்கி பத்து ஆண்டுகள் தற்பொழுது நிறைவடைந்திருக்கின்றன. அதாவது தரமான மிட் கேப் நிறுவனங்களில் நீண்ட காலத்திற்கு முதலீடு செய்து லாபம் ஈட்ட விரும்பக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு என கொண்டு வரப்பட்டது தான் இந்த Motilal Oswal mid cap fund. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிதி மேலாண்மை செய்யப்படுகிறது. அதோடு இந்த திட்டத்தில் ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்திருப்பதாக அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அதாவது சுமார் நூற்றி எண்பத்தி ஐந்து நகரங்களை சேர்ந்தவர்கள் இந்த திட்டத்தில் நம்பிக்கை வைத்து முதலீடு செய்து லாபம் கண்டுள்ளனர் என்று இந்த மோதிலால் ஒய்ஸ்வால் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி முறையில் பத்து ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக முதலீடு செய்தவர்களுடைய எண்ணிக்கை மூணு புள்ளி ரெண்டு லட்சம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இவர்களில் பெரும்பாலானவர்கள் மகாராஷ்டிரா, ஆந்திரா, டெல்லி, குஜராத், மேற்கு வங்க மாநிலங்களை சேர்ந்தவர்கள் என்று மோதிலால் ஒய்ஸ்வால் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இந்த திட்டத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தற்பொழுது ஏழு புள்ளி அறுபத்தாறு லட்சம் ரூபாய் என ரிட்டர்ன்ஸ் கிடைத்திருக்கும் அப்படின்னு அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அதாவது Nifty mid cap hundred index கடந்த பத்து ஆண்டுகளில் இருபது புள்ளி மூணு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்திருக்கிறது. சவாலான காலங்களில் மிட் கேப் நிறுவன பங்குகள் சிறந்த லாபத்தை தந்துள்ளன என்றும் அதுவே இந்த நிதியினுடைய வெற்றிக்கு காரணம் என்றும் மோதிலால் ஒய்ஸ்வால் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அதாவது உயர்தரமான நிறுவனங்களில் முதலீடு செய்து முதலீட்டாளர்களுக்கு சிறந்த வளர்ச்சியை தருவதுதான் எங்களுடைய நோக்கம் என்றும் அதில் நாங்கள் ஓரளவு வெற்றியை கண்டிருக்கிறோம் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கேப் நிறுவனங்கள் நீடித்த வளர்ச்சி கொடுப்பவை என்றும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்த நிறுவனங்கள் வளர்ச்சி பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றன என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக வருங்காலத்திலும் மிட்கேப் நிறுவனங்களினுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும் என்பதால் அவற்றில் முதலீடு செய்து நல்ல லாபத்தை பெற முடியும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.